ஹலோ வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய குமரன் வந்து கொடைக்கானல் வந்துட்டேன்ப்பா, பசு ஒரு கை பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி கையில் பேக்கோட ஒரு அஞ்சாறு பிக் போட்டு அப்புறம் ஒரு கேப்ஷனும் கொடுத்துருக்காரு. இதில் வந்து பசு கூட ஃபைட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஃபைட் பசுபதி அப்படிங்கிறத பார்த்துட்டிங்களா? எஸ், இந்த இடத்துல ஒரு ஃபயர் மோடு போட்டு கொடைக்கானல் அப்படிங்கும்போதே நானும் நினச்சேன், இதில் கிட்னாப் காவேரி இந்த ஒரு வார்த்தையை வந்து ஒரு நாலஞ்சு மாதமாக எல்லாரும் பயன்படுத்துகிறோம்ல, என்ன சம்பவம் வந்தாலும் சரி காவேரியை கடத்திடுவாங்க, வெண்ணிலாவை கடத்திடுவாங்க அப்படின்னு இருந்தது. இப்போது இங்கே விட்டுட்டு எதுக்கு பசுபதியை போய் அங்கே கொடைக்கானலில் போய் சம்பவம் பண்ணணும்? அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தான். பட் குமரன் மட்டும் போயிருக்காரா, இல்லை கம்ருதீன், அதாவது கம்ருதீன் போயிருக்காரு, ருத்ரன் கூட போயிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. எனக்கு என்னமோ ருத்ரனும் அந்த காரில் போன மாதிரி தான் இருக்கு. ஆனால் அவங்க சைட்லேருந்து எந்த அப்டேட்டும் கொடுக்கல. குமரன் மட்டும்தான் நான் கொடைக்கானலில் இருக்கேன் கொடைக்கானலில் இருக்கேன்னு அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ விஜய் இவங்கெல்லாம் போய் சகல பாய்ஸ் எல்லாரும் போய் காவேரியை காப்பி அத்தி கூட்டிகிட்டு வருவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பசு கூட ஃபைட்டு அப்படிங்கிற ஒரு இது நிச்சயமாக ஒரு பெரிய சம்பவம் தான். தனிப்பட்ட முறையில் அவருக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருமே போய் செஞ்சு அந்த இடத்துல காவேரி காப்பாற்றுற மாதிரி அது மாதிரி ஏதாச்சும் சீன் வருமா அப்படிங்கிறது தெரியல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் நைட்டு பேசிகிட்டு இருப்பாங்களா, அதுக்கப்புறம் அந்த அந்த பேச்சு உரையாடலுக்கு அப்புறம் தான் வந்து காவேரியை கடத்தியிருப்பாரோ, கடத்திருக்கலாம். கடத்துறதை பற்றி நான் பேச வரல, பட் சம்திங் ஏதோ ஒன்று இருக்குது, அதனால தான் கொடைக்கானல் வரைக்கும் சீன் போகுது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. பட் எப்பயுமே நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு வில்லனை பகைச்சிக்கிட்டா அவங்க வெளியில் வந்த உடனே சீக்கிரம் ஒரு சம்பவம் செய்வாங்க. கண்டிப்பாக அது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா, இந்த பசு வந்து எப்போ பார்த்தாலும் காவேரினால தான் விஜயை அது பண்ணுறேன் இது பண்ணுறேங்கிறார்ல. விஜய் வந்து ஒரு சின்ன பையன், எட்டி உதைக்கிறது ஒரு பத்து பாஞ்சு தடவை பண்ணிட்டாரு, இருபது முப்பது தடவை அடிச்சிட்டாரு. அந்த ரோஷம்லாம் இவருக்கு வர மாட்டேங்குது. காவேரியை வச்சே டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. இண்டிவிஜுவலாக ஹீரோ கூட வாங்க பசு அப்படிங்கிறதா. என்னன்னா இன்னைக்கு நம்ம தலைவர் ஒரு டைலாக் சொன்னார்ல, நிலா பொழப்புக்கு தான் வில்லன், நான் பிறந்ததுலேருந்து வில்லங்கிற மாதிரி அவர் ஒரு டைலாக் சொன்னார்ல, நானும் வில்லன் தான்ப்பா அப்படின்ட்டு. அந்த டைலாக் வந்து இன்றைக்கி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு சூப்பரான விஷயம். எல்லா மனுஷங்கள்கிட்டையும் வில்லன் இருக்காங்க, அவரை தட்டி எழுப்புனீங்க அவ்வளோதான், தாங்க மாட்டீங்க. எல்லாத்துக்கும் இந்த டைலாக் தான். அவன் அவன் பாட்டுக்கு அவன் பொழப்ப பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறது, தூண்டும் போது சீண்டும் போது எல்லாத்துக்கிட்டையும் அந்த கோவங்கள் வரதான் செய்யும். ஸோ we விஜயோட அந்த டைலாக்குமே இன்றைக்கி அனல் பறந்துச்சுல ஃபேன்ஸ் மத்தியில். ஸோ இந்த இடத்துல வந்து அதையும் ப பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா காவேரி காவேரி அப்படின்னு வச்சுட்டு விஜய் டார்கெட் பண்ணாலும் நேராக விஜய்னே வாங்க பசு, நானும் அதான் சொல்கிறேன். பாவம் அந்த பிள்ளையவே போட்டு டார்கெட் பண்ணிட்டு பாட்டி வேறு அதை டார்கெட் பண்ணுறாங்களே அதனால. எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.